வணக்கம் அன்பு அன்பர்களே, நாளை வரலட்சுமி நோன்பு வர இருக்கின்றது. வரலட்சுமி நோன்பை இருக்கிறீங்களோ இல்லையோ, நீங்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டிய ஒரு செல்வ சூட்சும ரகசியம்தான் இந்த பதிவு. அதாவது வரலட்சுமி நோன்பன்று Mahalakshmi யை வரவேற்கிறது தான் வரலட்சுமி நோன்போட சிறப்பே. Mahalakshmi எதில் இருக்கிறாங்க அப்படின்னா, எது எது உயிராற்றலை தருகிறதோ, எது எது ஆனந்தத்தை தருகிறதோ அதில் அனைத்திலுமே Mahalakshmi இருக்காங்க. தங்கத்தில் இருக்காங்க, வெள்ளியில் இருக்காங்க. வாய்ப்பு இருக்கக்கூடிய அனைவருமே Mahalakshmi நோன்பு என்று சொல்லக்கூடிய வரலட்சுமி நோன்பு அன்று வரலட்சுமி விரதம் இருந்துட்டு, அல்லது விரதம் எல்லாம் இல்லை அப்படின்னாலும் கூட சிறிய அளவு தங்கமோ அல்லது வெள்ளியையோ வாங்கிட்டு வந்து உங்கள் சாமி ரூமில் வச்சு Mahalakshmi க்கு மனதார நன்றி தெரிவியுங்கள். இது உங்களுக்கு நிச்சயமாக ஒரு செல்வ அபரீதத்தை ஏற்படுத்தி தரும். செல்வத்தின் கடவுளை நீங்கள் ஒரு விஷயமாக சொல்லி பிரார்த்தனை பண்ணி வாங்கிட்டு கொண்டு வந்து உங்கள் வீட்டில் வைக்கும்போது அந்த செல்வத்தின் கடவுளின் ஆசீர்வாதம் முழுதாக கிடைக்கும். ரைட்டுங்க.
ஆனந்த வணக்கம். ஸ்ரீ குபேர குருஜியின் தன்னை உணர்ந்து தரணியை வெல்லும் பண வளக்கலை பயிற்சிகள். August 22 Chennai, August 29 Trichy, September 5 Kovai, September 12 Salem. கடன் பிரச்சினை தீர, பணத்தடை சரியாக, வாழ்வில் வெல்ல கலந்து கொள்ளுங்கள் பண வளக்கலை.
கிடைக்கும். ரைட்டுங்க குருஜி, வெள்ளி தங்கன்னா செலவு நிறைய ஆகுமே, வேற ஏதாவது சொல்லுங்க அப்படின்னா எப்பவும் போல சொல்கிறது தான். அதே நாளில் வலம்புரி சங்கு வாங்கலாம், மஞ்சள் வாங்கலாம், அதற்கப்புறம் நெல்லிக்கனி, பெரிய நெல்லிக்கனி என ஆம்லா வாங்கலாம், உப்பு வாங்கலாம். இதில் ஏதோ ஒன்று வரலட்சுமி நோன்பு அன்று வாங்கி மனதார வேண்டி உங்கள் வீட்டில் கொண்டு வந்து வெய்யுங்கள். மிஸ் பண்ணாமல் செய்யுங்கள். உப்பு வாங்குறவங்களாக இருந்தால் வெள்ளிக்கிழமை காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ளே சுக்கர ஓரை வருகிறது. இந்த சுக்கர ஓரையில் உப்பு வாங்கிட்டு கொண்டு வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் பூஜை அறையில் உப்பு விளக்கு வேண்டுமானாலும் போடலாம். அதற்கு அப்புறம் அந்த உப்பை நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா ஒரு சின்ன பவுலில் உப்பு வச்சு சாமிக்கு படைச்சிட்டு அந்த பவுலில் இருக்கக்கூடிய உப்பை அடுத்த நாள் சமையலில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இதை அனைவரும் பயன்படுத்தி வளம் பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வரலட்சுமி உங்கள் அனைவரின் வாழ்விலும் வளத்தை, நலத்தை, சகல ஐஸ்வர்யங்களையும் பெருகட்டும். என்ன வாங்க போகிறீங்க? கீழக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பதிவை பகிர்ந்து கொள்ளுங்கள். வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் ஆனந்தம்.